கொஞ்சம் பேக்கில் வாங்க. அம்மா அம்மா அண்ணா, முஸ்தபா கொஞ்சம் தள்ளுங்கண்ணா. முஸ்தபா கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா. இல்லை இல்லை இல்லை, ஆ சொல்கிறாங்கண்ணா. எனக்கும் தெரியாது. இருங்க நான் அதை வரேன் சார். போயிடலாமா சார்? போயிடலாமா சார்? அப்படியே இருங்க, அப்படியே இருங்க சார். சார்
டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, வேட்பாளர் கிடைக்கல, எதனால சார்?
டெல்லிக்கு போயிருந்தேன். வேட்பாளராக திருவள்ளூர் தொகுதிக்கு கேட்டு போயிருந்தேன். பட் ஆனால் காங்கிரஸ் கட்சி வந்து தகுந்த வேட்பாளரை, தகுதியான வேட்பாளர்களாக நிறுத்தியிருக்காங்க. அகில இந்திய தலைமையில் வந்து எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்பட்டவன் நான். கடந்த 28 ஆண்டுகளாக இந்த காங்கிரஸ் கட்சியில் பயணித்துட்டு கொண்டிருக்கிறேன். அதனால் காங்கிரஸ் கட்சியின் தலைமை மீது நம்பிக்கையும் மரியாதையும் கொண்டவன் நான். அதனால் தலைமை எடுக்கும் எந்த முடிவுக்கும் கட்டுப்பட்டிருப்பேன். நேற்று என்னுடைய சக தோழர்கள் வந்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டிருக்காங்க. அதை வந்து அவர்களுக்கு புரிய வைத்து நம்மளுடைய கடமை இந்தியா கூட்டணியில் இருக்கிற 39 வேட்பாளர்களையும் வெற்றி பெற செய்வதுதான் நம்ம கடமை. ஆகையால் தமிழ்நாடு முழுவதும் உள்ள எஸ்சி துறை நண்பர்கள் அனைவரும் அந்தந்த வேட்பாளர்களை வெற்றி பெற செய்ய அவர்களை வலியுறுத்தி இருக்கிறேன். குறிப்பாக வந்து திருவள்ளூரில் ஒரு தனித்தொகுதி, நாங்கள் எஸ்சி துறை என்பதால் திருவள்ளூர் தனித்தொகுதியில் நிற்கும் வேட்பாளர் திரு மரியாதைக்குரிய சகோதரர் சசிகாந்த் செந்தில் அவர்களை பெருவாரியான, அதாவது தமிழ்நாட்டிலேயே வந்து அதிகமான வாக்குகள் வந்து திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் பெற்று வெற்றி பெற எங்களால் முடிந்த அனைத்து வேலைகளையும் செய்வோம் என்பதை இதன் மூலமாக உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம். திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் அதாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஓய்வு பெற்றுட்டு தான் வந்து 60 வயது கடந்துக்கப்புறமா வந்து தானால் இது வருவாங்க. தன்னுடைய 43 வயதிலே வந்து இந்த பாசிசத்தை வேற இருக்கவும் இந்த பாஜக அரசுக்கு சவாலாக தன்னுடைய IAS பதவியே துறந்தவர் தான் திரு IAS Sasikanth Senthil அவர்கள். இந்த காங்கிரஸ் கட்சியின் மீது நம்பிக்கை வைத்து தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுடைய நம்பிக்கையை பெற்றவர். அவருடைய வெற்றி வந்து இந்த காங்கிரஸ் கட்சியின் ஒரு பரிசாக எஸ்சி துறை வழங்கும். ஒரு குறைந்தபட்சம் 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை நாங்கள் வெற்றி பெற வைப்போம்.
நேற்று வந்து உருவ எரிக்கிற அளவுக்கு
இல்லை, அதாவது எங்கள் சக தோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு இங்கே இந்த கட்சியில் நிறைய விஷயங்கள் படிப்படியாக ஒரு 22 ஆண்டுகள் இந்த கட்சியில் பயணித்திருக்கிறோம். இந்த முறை நம்மளுக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கும்னு நம்பியிருந்தாங்க. ஒரு தவறான புரிதலில் ஏதோ ஒரு எமோஷனில் செஞ்சுட்டாங்க. அதெல்லாம் வந்து எல்லாரும் இப்போ உணர்த்திட்டோம். நான் அவங்களுக்கு உணர்த்த வேண்டிய கடமை உணர்த்திட்டோம். அவங்கெல்லாம் இப்போ இன்னைக்கெல்லாம் எல்லாருமே வேலை செய்யறதுக்கு தயாராகிட்டாங்க. இன்றையிலேருந்து வந்து தேர்தலில் வேட்பாளர்களை வெற்றி பெய்ய வைக்கிறதுக்கு இன்னிலேருந்து ரொம்ப ஆர்வமாக களப்பணியாற்றுறதுக்கு இங்கே இருக்கிற தோழர்கள் எல்லாமே இப்போ தயாராகிட்டோம். தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாரையும் வந்து தேர்தல் வேலையை செய்யறதுக்கு வலியுறுத்தி இருக்கிறேன். அதுக்காக அறிக்கைகளும் தனியாக எடுத்திருக்கேன். எங்கள் அகில இந்திய எஸ்சி துறை தலைவர் திரு ராஜேஷ் லிலோத்தி அவர்கள் பிரச்சாரத்துக்கு வர இருக்கிறார். அந்த பிரச்சார யூகங்கள்லாம் வகுத்து எந்தெந்த தொகுதி எப்போ போகிறோன்ற யூகங்களை வகுக்க போகிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக முழு 39 பாராளுமன்ற தொகுதிக்கும் வந்து எங்கள் எஸ்சி துறையின் சார்பாக பொறுப்பாளர்களை நியமிக்க உள்ளோம் என்பதையெல்லாம் இப்போ நாங்கள் வந்து சந்தித்து இன்னும் ஓரிரு நாளில் வந்து களப்பணியில் அந்தந்த மாவட்டத்துக்கு யார் பொறுப்பாளர், எப்படி யூகங்களை வைக்கணும், அகில இந்திய தலைமையில் வந்து வருவங்களை எந்தெந்த தொகுதிக்கு எப்படி கூட்டு போகணுன்ற ஷெடியூலோடு நான் உங்களுக்கு அறிவிப்பேன்னு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அநேக தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்றாங்க.
25
அப்ப காங்கிரஸும் பிஜேபியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அந்த போட்டியில ஒரு இதை வந்து ஏத்துக்கிறாங்க.
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் வந்து காங்கிரஸ் வந்து இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குது. தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணியில் தான் காங்கிரஸ் இருக்குது. இதில் ஒன்றும் தவறு இல்லையே. இப்போ நாங்கள் இந்தியா கூட்டணியில் இங்கே தமிழ்நாட்டில் லீட் பண்ணுறது திமுக கூட்டணி தானே. ஸோ அதில் ஒன்றும் தவறாக இல்லையே. என்ன தவறு இருக்குது? நாங்கள் நிற்கிறது 9 தொகுதியில் தான் நிற்கிறோம். திமுக 21 தொகுதியில் நிற்கிறாங்க. ஸோ அவங்க தானே எங்களுக்கு அவங்க தலைமையின் கீழே தான் நாங்கள் கூட்டணி அமைத்திருக்கோம். அதில் ஒன்றும் தவறு இல்லையே. திமுக கூட்டணியில் மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. எங்களுடைய இன்னைக்கு வந்து திருநெல்வேலி வேட்பாளரும் இன்னைக்கு அறிவிக்கப்பட்டது. இன்னும் சற்று நேரத்தில் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளேயே மயிலாடுதுறை வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு காங்கிரஸ் தோழர்கள் எல்லாம் மிகுந்த ஆர்வத்துடன் கூட்டணி கட்சியோடு சேர்ந்து வெற்றியை நோக்கி எங்களுடைய பயணம் இருக்கும். எங்களுடைய நோக்கம் வந்து பாஜக RSS சித்தாந்தத்தை ஒழிக்கணும், பாஜகவை அடியோடு இங்கேருந்து விரட்டி அடிக்கணும். அக்கா தமிழிசை சொல்கிறாங்க தாமரை மலரும் மலருன்ட்டு பாவம். அதாவது இன்னும் ஒரு 2 வருஷம் வந்து சொகுசு வாழ்க்கை அனுபவிச்சிருக்கலாம். ஏதோ வாக்கு வங்கியை உயர்த்தலான்றதுக்காக ஏதோ எண்ணத்தில் வந்திருக்காங்க. தாமரை மலரவே மலராது, மல்லாந்து தான் போக போகுதுன்றது அவங்க தேர்தல் அந்த அறிவிப்பு வெற்றி இது அவங்களுக்கு கிடைக்காத போது இதெல்லாம் உணர்வாங்க.
உங்களுடைய 25 வருட பயணத்துல, காங்கிரஸ் பயணத்துல இந்த எம்பி பதவி, அதாவது இந்த வேட்பாளர் அறிவிப்பு இல்லை, இது வருத்தம் அளிக்கலையா?
இல்லை, இது வந்து அதாவது யார் யாருக்கு என்னென்ன தேவை என்பது தலைமை ஒரு உணரும். காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு எங்களுக்கு ஒரு தன்னுடைய பிள்ளைகள்லாம் எதுக்கு தேவைன்னு உணர்வாங்களே, அந்த மாதிரி என்னை வந்து தமிழக அரசியலுக்கு நான் தயாராக சொல்லியிருக்காங்க. தமிழக அரசியலில் எனக்கு என்னுடைய தேவை இந்த கட்சிக்கு இருக்குதுன்றது என்னை உணர்த்தியிருக்காங்க. அதை தொடர்ந்து என்னுடைய பயணம், அதை நோக்கி என்னுடைய பயணம் இருக்கும்.
அப்ப வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு.
இல்லை, தலைமை அதுவும் தலைமை எடுக்க முடியுதான். அதை நோக்கி என்னோட பயணங்கள். தேர்தல் அரசியல்ன்றது வேறு. எங்களுடைய சித்தாந்தம் வந்து பாஜகவை வேறு இருக்க வேண்டும். அதிமுக பாஜகவின் பி டீமாக இருக்கிற அதிமுகவையும் விரட்டி அடிக்க வேண்டும். அதற்காக எங்களுடைய வேலை இருக்கும். எங்களுடைய மாநில தலைவருடைய திரு செல்வ பெருந்தகை அவருடைய வழிகாட்டுதலின்படி எங்களுடைய வேலைகள் தொடரும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருவள்ளூர் தொகுதி அதாவது இப்ப இருக்கிற அந்த வேட்பாளர் கூட எப்போ நீங்க சேர்ந்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சீங்க?
நாளைக்கு வந்து அவர் வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கிறாங்க. நாளை மறுநாள்லேருந்து நாங்கள் அவர் கூட இப்போ நாங்கள் அங்கே இருக்கிற எஸ்சி துறை மாவட்ட தலைவர்கள்லாம் இன்றைக்கி அவர் கூட போக சொல்லி அறிவுறுத்தி அவங்கெல்லாம் அங்கே போயிட்டு அவரை ஜாயின் பண்ணிட்டாங்க. அவர் கூட தான் இருக்காங்க அங்கே இருக்கிற எஸ்சி துறை மாவட்ட தலைவர்கள். மற்ற நிர்வாகிகள் அங்கே பொறுப்பாளர்களாக நியமிக்கணும் இல்லையா, அந்த ஷெடியூல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் நாளை மறுநாள்லேருந்து திருவள்ளூர் வேட்பாளர் கூட நானே வந்து களத்தில் இறங்கி அவரை வெற்றி பெற வைக்கிற அனைத்து யூகங்களையும் வகுத்து வேலை செய்வோம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.